இந்த ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. எப்போ உங்களுக்கு வெளியில் கிளம்பணும்னு தோணுதோ அப்போவே இந்த ஹேர் டையை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பராக உங்களுக்கு அரை மணி நேரத்தில் உங்கள் முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. எப்போ வேணாலும் இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாரி நிறைய நீங்கள் ரெடி பண்ணி கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் தாராளமாக உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஒரே மாதத்தில் உங்கள் முடியை வந்து டோட்டலாக பிளாக்காக மாற்றிடுங்க. உங்கள் தலை ஃபுல்லாக வெள்ளையாக இருந்தால் கூட இந்த டையை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா செம்மையாக பிளாக்காக மாறிடும். நல்லா நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணுற மாதிரி உங்கள் முடி நல்லா கருமையாக மாற்றி கொடுத்துரும்.
நம்ம இந்த மாதிரி செம்பருத்தி பூக்கள் வந்து ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூவை பார்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான பூ இல்லாதனால 2 நாளைக்கு முன்னாடி பறித்த பூவையும் சேர்த்து நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த அடியில் உள்ள காம்புகளை மட்டும் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துருங்க. எல்லாத்துலேயுமே நம்ம எடுத்துடலாம். எல்லாமே எடுத்தாச்சு. இந்த பூக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க இந்த ஹேர் டைக்கு. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ பூக்கள் வந்து கிடைக்குதோ அவ்வளோ பூக்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் வந்து இந்த பூக்களை வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக பிச்சு போட்டுக்கலாம். உள்ளார பூச்சிகள் இல்லாமல் எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் வாஷ் பண்ணிவிட்டு கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 10 பூக்கள்கிட்ட நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம அடுத்து சேர்க்க போகிறது ஓமவல்லி இலைகள் தான் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு 10 ஓமவல்லி இலைகளை நம்ம தனித்தனியாக இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை இப்போ நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இதனுடைய கலர் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். இந்த செம்பருத்தி பூக்களோட இந்த மாதிரி கொதிக்க வைக்கும்பொழுது இந்த செம்பருத்தி பூக்களோட கலர் வந்து நல்லா நமக்கு இந்த தண்ணியில் நல்லா இறங்குங்க. அதனால தான் முக்கியமாக செம்பருத்தி பூக்கள் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். அதேமாதிரி இந்த ஓமவல்லி இலைகள் வந்து நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ இது ரெண்டையும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ நமக்கு நார்மலாக தான் இந்த வாட்டர் தெரியும். இது நல்லா கொதிக்க கொதிக்க கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம சேர்க்க போகிற முக்கியமான பொருள் என்னென்னா டீ தூள் தாங்க. நார்மல் டீ தூள் எடுத்துக்கோங்க, மசாலா டீ தூள் ஆட் பண்ணாதீங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் சேர்த்துருக்கேன். இதுவும் சேர்ந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும் நமக்கு.
இப்போ நமக்கு நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ வந்து இந்த தோல்களை நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட தோல்கள் தான் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்காக நமக்கு இந்த கலர் வந்து நல்லா இறங்கி ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்குங்க. இப்போ பாருங்கள் இதனுடைய கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் நல்லா வந்து கொதிக்கட்டும். செம்பருத்தி பூக்கள் நம்ம ஆட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கும் நமக்கு இந்த டிகாஷன் வந்து. நீங்கள் டீ தூள் இல்லைன்னா காஃபி பவுடர் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமாக நீங்கள் செம்பருத்தி பூக்கள் இதில் நல்லா அதிகமாக சேர்த்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், கலர் நல்லா டார்க்காக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கொதிக்குது. நீங்கள் ஆனில் வச்சிட்டிங்கன்னா அப்படியெல்லாம் பொங்கி வடிஞ்சிருங்க. இப்போ இங்கே அப்படி தான் நடந்துச்சு. நான் கொஞ்சம் சிம்மில் இல்லாமல் தூக்கி வச்சுருந்தேன், அப்படியே எல்லாம் பொங்கி வந்துருச்சு இவ்வளோ தூரத்துக்கு. அதனால் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சே இதை வந்து ரெடி பண்ணுங்கள். ஒரு 2 மினிட்ஸ் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு கலரை இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆக்கி எடுத்தால் தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். கலர் பாருங்கள், இருக்க இருக்க எந்த மாதிரி கலரில் மாறிடுச்சு பாருங்கள். இன்னும் கூட நமக்கு கொதிக்கட்டும். இதை ரெடி பண்ணும்பொழுது கொஞ்சம் பக்கத்துலேயே நின்றுக்கோங்க. இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம கொஞ்சம் பக்கத்துலேயே நின்று ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா வேகும், எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகி. வேணும்னா நீங்கள் இதில் துளசி இலை கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல, இல்லாதனால சேர்த்துக்கல. கண்டிப்பாக நீங்கள் வந்து துளசி இலையோ அல்லது பவுடரோ எது வேணாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா நமக்கு டார்க் கலரில் வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இதே பாத்திரத்துலேயே இருக்கட்டும், கொஞ்சம் ஆறட்டும். நம்ம அப்புறமேட்டு வடிகட்டிக்கலாம். அதுக்குள்ளாட்டி நம்ம ஹேர் டைக்கு என்ன வேணும் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜார்னு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஜாராக கூட எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் நிறைய பூச்சிகள் இருக்க ஆரம்பிக்குது. இந்த சீசனில் நமக்கு இதில் நிறைய பூச்சிகள் வரும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலையாக எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எடுக்கும்பொழுது நல்லா முத்திர கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஜூஸ் கிடைக்கும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ அடுத்து நாம இது கூட ஆட் பண்ண போகிறது வெங்காயம் தாங்க. இந்த மாதிரி பெரிய வெங்காயத்தை ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் நீக்கணுன்ற அவசியமே இல்லை. ஆல்ரெடி நம்ம தோல் வந்து அந்த ஜூஸில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம அப்படியே முழு வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இதை வந்து அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
அப்படி தோலோடையும் நம்ம இதை கட் பண்ணி உள்ளே போட்டுக்கிட்டோம். ஒரு வெங்காயத்தையும் போட்டாச்சு. அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, நல்லா ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலைகள் இருந்தால் நல்லா ஒரு கப் அளவுக்கு இந்த மருதாணி இலைகளை எடுத்துக்கோங்க. இது ஆல்ரெடி நான் பறித்து வச்சது, ஃப்ரிட்ஜில் இருந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இல்லைனாலும் காஞ்ச இலைகளாக இருந்தால் கூட தாராளமாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். குச்சியெல்லாம் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த இலை இல்லாதனால நான் வந்து பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். அவரி பொடி தாங்க. இந்த அவரி பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய பேத்துக்கு அவரி பொடினாலே அலர்ஜி. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பொடி இல்லை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக லீஃபே கிடைச்சதுன்னா தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான் நம்ம எடுக்க வேண்டிய பொருள்கள். இப்போ அடுத்து நம்ம டிகாஷன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பாருங்கள். செம்பருத்தி பூக்களோடு நம்ம எடுத்ததுனால எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டார்க் பிளாக் கலராகவே மாறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சக்கைகளை நம்ம அப்படியே போட்டு வச்சுக்கலாம். இது தேவைப்படும், நான் எதுக்குன்னு சொல்கிறேன் இப்போ உங்கள்கிட்ட. இப்போ இந்த ஜூஸை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் ஆகக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் நீங்கள் ஊற்றினா அரைக்க முடியாது. அதனால் நான் வந்து இது ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்து நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க சக்கைகளை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இதையும் கூட உள்ளே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கருமையை தரக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா போட்டாச்சுங்க. போட்டு இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி இதை அரைச்சி எடுக்க போகிறோம். கண்டிப்பாக இதில் எந்த தண்ணியும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிடக்கூடாது. நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த டிகாஷனை வச்சு தான் இதை வந்து அரைச்சி எடுக்கணும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு நமக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அரைப்படையிலனா இன்னும் கொஞ்சம் நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம அரைச்ச இந்த விழுதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும், முடியாது, அப்ளை பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்து ரெடி பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம இந்த சக்கைகளை எடுத்துடலாம். அடுத்து நம்ம மறுபடியும் ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தான் நம்ம எடுக்கணும், வேறு வழி இல்லை. கொஞ்சம் வடிகட்டும் பொழுது பெரிய வடிகட்டியாக வச்சு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. சின்னதாக இருக்கிறதுனால எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பெரிய வடிகட்டியாக வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு வடித்து எடுத்தாச்சு. வேஸ்ட் அப்படி நம்ம போட்டுடலாம். இப்போ ஜூஸ் பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இதான் நமக்கு டையிங்க. இதில் வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம். சூப்பரான டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இதை அப்படியே இரும்பு கடாயில் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இதை அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்தி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்தால் நமக்கு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேன். நல்லா அந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுடலாம். இது ஹீட் பண்ண ஹீட் பண்ணால் நமக்கு நல்லா வந்து ஒரு கலர் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் வச்சு கூட தாராளமாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு 2 நாளைக்கு ஒரு தடவை இதை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணலாம். சூப்பராக ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேத்துக்கு அவுரி பொடி வந்து வேண்டாம், ஒத்துக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க. இந்த மெத்தட்லாம் நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது எடுத்து கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெது வெதுன்னு உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். அதுமாதிரி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ஹேரில் அங்கங்கே பிடிக்காது, உங்களுக்கு அப்படி இப்படி நிற்காது. ஹேர் வாஷ் பண்ணாலும் நல்லா கம்ப்ளீட்டாக எல்லாமே வெளியே வந்துடும். நல்ல கலர் மட்டும் உங்களுக்கு உங்கள் ஒயிட் ஹேரில் பிடிக்கும். உங்களுடைய ஒயிட் ஹேர் வந்து பிளாக்காக மாறும். உங்களுடைய பிளாக் ஹேர் வந்து நல்லா டார்க் பிளாக்காக மாறும். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க இந்த டை. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நேச்சுரலாக ரெடி பண்ணியிருக்கோம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு இல்லை. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட தாராளமாக இந்த டையை வந்து ஹேரில் அப்ளை பண்ணலாம்.
கொதிக்கட்டும், நல்லா கொதிச்சு ஒரு திக்காக வரணும். எந்த அளவுக்கு கொதிக்குது பாருங்கள், எப்படி மாறிடுச்சு பாருங்கள். செம்மையாக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. கலரும் நமக்கு நல்லா டார்க்காக மாறிடுச்சு பாருங்கள். லைட்டாக கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் உங்களுக்கு இருக்க இருக்க கலர் நல்லா கொடுக்கும். இந்த அயன் கண்டென்ட் நல்லா இறங்கி உங்களுக்கு சூப்பரான கலர் வரும். எந்த அளவுக்கு நமக்கு திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்படி இருக்கணும் உங்களுக்கு. டை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் உங்களுக்கு ஹேரில் நல்லா வந்து பிடிக்கும். ரொம்ப திக்காகவும் எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். கையில் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். ப்ரஷ்ஷில் எடுத்திங்கன்னா அப்படியே ப்ரஷ்ஷில் நிற்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நல்லா ஆறட்டும். நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற கட்டாயம்லாம் கிடையாது. வேணாலும் வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது ரெடி பண்ண உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டோம்னா நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா மை மாதிரி இருக்குது. சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அப்படி இருக்கட்டும் ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும். இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையான ஒரு ஹேர் டையாக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு இன்க்ரீடியன்ஸ் கூட நீங்கள் சேர்க்காம இருக்கக்கூடாது. நான் என்னென்னலாம் சேர்த்தனோ அதே மாதிரி சேர்த்து நீங்கள் அந்த டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது தாராளமாக ஒருத்தருடைய ஹேருக்கு சூப்பராக கரெக்டாக இருக்குங்க. மிச்சம் இருந்தால் நீங்கள் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு 2 டேஸ்க்கு அப்புறமேட்டு எடுத்து இதை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இதை அப்ளை பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டிங்கன்னா போதும், நல்லா வந்து பிளாக்காக மாறிடும். அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டர்லேயே ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள் டை. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நேச்சுரல் ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேணாம். அப்படியே நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேர் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ட்ரையான ஹேரில் இந்த டையை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் விட்டிங்கன்னா போதும், நல்லா உங்கள் முடியில் பிடிச்சிரும். அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. இதேமாரி வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் பண்ணுங்கள். ஒரு மாதத்திற்கு 4 தடவை நீங்கள் பண்ணாலே உங்கள் முடி ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல கருமையாக மாறிடும். வேறு எந்த டையும் நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான டைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வாங்க, இதை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன் எப்படின்றத பார்க்கலாம்.